இந்த சிம்மராசி படத்துல ஆனந்தராஜ் கண்ணாடிய பார்த்து சொல்லுவார்ல, தோத்துக்கிட்டே இருக்கியடா அப்படின்னு, அது வேற யாரும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா அதிமுக எப்போ எடப்பாடி கிட்ட போச்சோ அப்போல இருந்து அதிமுகவுக்கு தோல்வி மட்டும்தான். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு ஆர் கே நகர் இடைத்தேர்தல்ல தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த இருபத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகளோட இடைத்தேர்தல்ல தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல்ல தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த சட்டமன்ற தேர்தல்ல தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல்ல தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்லையும் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்லையும் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல்ல தோல்வி. இப்போ நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு சீட்டு கூட ஜெயிக்காம படு தோல்வி, எட்டு தோல்வி எடப்பாடின்னு மக்கள் ஆசையா கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த பட்டத்தை எடுத்துட்டு இனிமே அன்போட பத்து தோல்வி பழனிசாமின்னு மக்கள் கூப்பிட போறாங்க. ஆனா இந்த தோல்வியெல்லாம் பழனிசாமிக்கு ஒன்னும் புதுசு இல்ல, பழகி போன ஒண்ணுதான். சொல்ல போனா அரசியலோட ஆர்சிபி தான் எடப்பாடி தலைமையில இருக்கிற அதிமுக.